Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் ரிலீஸ் ஆகி இருக்கிற andha naal படத்தோட விமர்சனம். andha naal, ஆமாங்க, அந்த நாள்னு ஏற்கனவே ஒன்று ரெண்டு படங்கள் வந்திருக்குது, அந்த காலத்துலேருந்தே வந்திருக்குது அந்த நாளுங்கிற டைட்டில் படங்கள். ஆனால் இந்த நாள் வெளியாகி இருக்கிற andha naal யார் வந்து பங்கெடுத்திருக்கிற இந்த படத்தில் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா, உண்மையா அந்த நாள்லேருந்து சினிமாவில் இருக்கிற ஒரு பாரம்பரியம் மிக்க குடும்பம் ஏவிஎம் பட நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய மருமக பிள்ளை தான் அந்த நாள் அந்த நாள் படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. அவருக்காக தான், அவர் தான் கதாநாயகர், அவருடைய அப்பா தான் தயாரிப்பாளர். அவர் கதாநாயகர் மட்டும் இல்லை, ஸ்டோரி ஸ்கிரீன் பிளேவும் அவரோடது தான் இந்த அந்த நாள் கதைக்கு. வேற ஒருத்தர் இயக்குனர், அந்த இயக்குனர் பேர் கூட சொல்லிடுறாங்க, ஏன் உங்களுக்கு சஸ்பென்ஸ் வச்சுக்கிட்டு. ஆமாம், டைரக்ஷன் விவி கதிரேசன், விவேக்னு பேர் போட்டிருக்கவருக்கு விவி கதிரேசன் பேர் வச்சிருக்கிறார், அப்பா பேரையும் சேர்த்து. இந்த படத்துல வந்து ஆரியன் சியாம் அவர் தான் வந்து கதாநாயகர். ஆரியன் சியாம் யாருன்னா ஏவிஎம் நிறுவனத்தினுடைய மருமகன் சொன்னார் இல்லைங்களா. ஏவிஎம்ல A V M Saravanan, A V M Balasubramanian, M S Guhan லாஸ்டா ஒருத்தர். அவருடைய இரு மகள்கள்ல ஒருத்தி ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறவர் தான் இந்த ஆரியன் ஷியாம். இந்த ஆரியன் ஷியாமோ ஷியாமோட அப்பா ஆர் ரகு நந்தனும் வந்து ஒரு பட அதிபர் கம் ஃபைனான்சியர். இந்த படத்தின் மூலியமா பட அதிபராக ஆகிறார். கிரீன் மேஜிக் என்டர்டைன்மெண்ட் பேனர்ல பையனுக்காக அந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதைக்களம், அதை நம்ம சொல்லியே ஆகணும். அதை வந்து விறுவிறுப்பாக கொடுக்க கொஞ்சம் தவறி இருக்கிறாங்க. மற்றபடி இந்த வித்தியாசமான கதைக்களம் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எத்தனையோ கதைகள் அமானுஷ்ய சக்தி நிரம்பிய இந்த ஓஜோ போர்டு அப்படிம்பாங்க. அதை வந்து தேஜாவும் கூட அருள்நிதி நடிக்க பத்திரிகையாளர் அரவிந்த் இயக்கத்தில் ஒரு படம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அது கூட இந்த ஓஜோ போர்டு கதை தான். ஆனால் இந்த படத்தில் ஓஜோ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல நிறைய ஊர்கள் ஊர்களில் ஸ்காட்லாந்து இங்கெல்லாம் பயன்படுத்தின ஊர்கள் பயன்படுத்தின ஒரு ஓஜோ போர்டு வந்து ஹீரோ அண்ட் அவங்க டீம் கையில் கிடைக்குது. என்னடா டீம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு இயக்குனர் சினிமா டைரக்ஷன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லியிருப்பாரு, கதை ஓகே ஆகிடும். அந்த கதையை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வேணும். அதுக்கு ப்ரொடியூசர் இங்கெல்லாம் இல்லாமல் ஈசிஆர் பக்கத்தில் ஒரு அறைய அரண்மனை மாதிரி ஒரு வீடை காமிச்சு அங்கே போய் டிஸ்கஷன் பண்ணுங்க பாருங்க. அங்கே போவாங்க.
போகிறப்போ இவருடைய பெண் உதவியாளர்கள் இருவர், இரண்டு ஆண் உதவியாளர்கள், ஒரு சமயக்காரர் நம்ம இமான் அண்ணாச்சி, எல்லாரையும் கூட்டிட்டு அங்கே போவார். அங்கே இவன் ஓஜோ போர்டில் கையை வச்சு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஓஜோ போர்டுலேருந்து ஒரு கெட்ட ஆவி வெளியில வந்து இவங்களை படாத பாடுபடுத்தும். உண்மையாகவே ஓஜோ போர்டுலேருந்து கெட்ட ஆவி வெளியில வந்து படாத பாடுபடுத்துதா இல்லை ஏதோ சிலரது சரியா அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். அதை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயன்றிருக்கிறாங்க. ஓப்பனிங்கே அதுவும் காமெடிக்கும் படத்தில் வந்து பஞ்சம் இல்லை. சில இடங்கள் கடியாக இருந்தாலும் இமான் அண்ணாச்சியோட காமெடி கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஓஜோ போர்டை எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து அதாவது good spirit is there, good spirit is there அப்படிம்பாரு. இங்கே ஸ்ப்ரைட்லாம் இல்லை, வேணா பவண்டா இருக்குதுன்னா உடம்புக்கு நல்லது குடிங்க அப்படின்ட்டு நம்ம இமான் அண்ணாச்சி ஆரம்பிக்கிற அந்த காமெடி தோரணங்கள் தான் படத்துல பெரிய ஹைலைட். படம் முழுக்க அது இருக்குது. அவர் குடிச்சிட்டு பண்ற அலப்பறைகள், ஆவி குடிகாரனுக்கு ஏது ஆவி, அவன் ஆவி போற வரைக்கும் குடிதான் அவன் ஆவிங்கிற மாதிரி அந்த சீன்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க இமான் அண்ணாச்சியும் ஆகட்டும். அவர் கூட இந்த கிஷோர் ராஜ்குமார், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சதீஷ் நடித்த நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் படத்தை டைரக்ட் பண்ணவர். இவர் கோமாளி உள்ளிட்ட பல படங்கள்ல வேற லெவல்ல காமெடி பண்ணாரு கிஷோர் ராஜ்குமார். அவர் இருக்கிறார். அவரும் தன் பங்குக்கு உதவி இயக்குனராக நம்ம ஆரியன் ஷியாமோட சேர்ந்து பண்ணியிருக்கிறாரு. அவர் நல்லா நடிச்சிருக்கிறாரு. அது மாதிரி ராஜ்குமார் விஜய் சேதுபதி படங்கள்லாம் வருவார். இறுக்கமான கேரக்டர்ல சுதுகவும் நடுவில் கொஞ்சம் பக்கத்துல நடுவில் கொஞ்சம் பக்கத்துல காலம்ல மெயினாக இருப்பார் அவரு. அது மாதிரி லீமா எஸ் பாபு, அந்த பெண்மணியும் நம்ம பார்த்துருக்கோம் ஒன்று ரெண்டு படங்கள்ல, அவங்களும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு நாயகி, மெயின் நாயகி அவங்க தான் ஆதியா பிரசாத், அவங்க தான் மெயின் நாயகி. அவங்களும் அழகாக வராங்க. ஆனால் அந்த அழகான பெண்கள்லாம் கட்டு வச்சு எப்படியா அப்படி கொடூரம் பண்ண மனசு வருது. அதாவது ரேப் பண்றது வேற, ரேப் பண்ணாம கழுத்தறுத்தி கொல்றதெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த படமே வந்து என்ன பலி, நரபலி சம்பந்தப்பட்ட கதைங்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் நெருடலா இருந்தது. ஆனா படத்துல சீன் சீக்வன்ஸ் எல்லாம் பெருசா வந்து நம்மளை வந்து அதை சில பேர்லாம் கண்ணை மூடிக்க வேண்டியிருக்கும் இந்த மாதிரி நரபலி சீன்ஸ் எல்லாம். அந்த மாதிரி இல்லாம அழகா எடுத்ததுல ஆரியன் ஷியாமும் அவரது டீமும் ஜெயிச்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒன்று சுத்தி வளைச்சு கதையை சொன்னதில்லை, இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லியிருந்தா இன்னும் அழகா இருந்திருக்குமேன்னு தோணுச்சு. கிரீன் மேஜிக் என்டர்டைன்மெண்ட் மேனர்ல நான் ஏற்கனவே சொன்னபடி அவங்க அப்பா ஆர் ரகுநந்தன் தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஆர் ஸ்ரீகாந்தும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு ஆரியன் ஷியாமும் வி வி கதிரேசனும் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாத்துலேயும் வந்திருக்கிறாங்க. இயக்கம் ஒன்லி we we Kathiresan, அதாவது விவேக் அவர் தான். Music M S N S Robert Shanmugam Sargunam, M N S Robert சர்க்குணோட மியூசிக்கும் அங்கங்கே அதிரடியாகவே இருக்குது. சதீஷ் கதிர்வேலோட ஒளிப்பதிவும் ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஜேஎஃப் காஸ்ட்ரோவோட படத்தொகுப்பில் மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திருக்கலாம்னு தோணுச்சு. ஜெமினி எஃப்எக்ஸ் தான் டிஐ பண்ணியிருக்காங்க அந்த படத்துக்கு. இந்த படத்தை வந்து பி ஜெய் கணேஷ் அவர் தான் chief production controller chief production controller வந்து படத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு. கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் ஹரிபிரசாத் ராஜகோபால். இப்படி நிறைய பேர் சினிமாவில் அனுபவம் வாய்ந்தவர்கள் சேர்ந்து இந்த andha naal படத்தை இந்த நாளில் தயாரித்து இயக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் ஒரு நான்கைந்து ஆண்டுகளாக இந்த படம் படப்பிடிப்புலேயே இருந்து இப்போதான் வெளியில் வந்திருக்குது. ஆனாலும் அது பெருசாக தெரியல. andha naal இந்த நாள்லேயும் கவரும். ஆனால் இன்னும் கொஞ்சம் கிரிப்பாக இருந்ததுன்னா அந்த படம் எந்த நாளும் கவரும் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். ஆனாலும் அந்த நாளை இந்த நாளில் பார்க்கலாம். படத்தின் பெரும்பாலான காட்சிகள் இருட்டிலேயே நடக்குது. அதுதான் இந்த படத்தோட சிறப்பு. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திகேயன் ஆகிய எனது பார்வையில் பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி.